ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் UGTRB/BRTE exam பற்றின தகவல். எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடியது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ. ஆல்மோஸ்ட் வந்து இந்த வாரத்தில் நம்மளுக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனல் ஆன்சர் கீ வரணும் அப்படின்னா நம்மளை அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணணும். அதை பற்றி நம்ம தகவல் கொடுத்துருக்கோம், எப்படி மாஸ்டர் கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து காலி பணியிடங்களை வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு தகவலை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைச்சிச்சு. அதை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. காலி இடங்கள் வந்து நம்மளுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அதுக்கு ஸ்பெசிஃபை பண்ணி நம்மளுக்கு ஒரு ஜிஓவை பாஸ் பண்ணாங்க. இது மாதிரி காலி பணியிடங்கள் வந்து அதிகரிக்க வாய்ப்பு கிடையாது. அதாவது அவங்க ஆசிரியர் தேர்வு வாரியம் 756 போஸ்டிங் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதில் பட் அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்காமல் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்காக ஜிஓ வந்து பாஸ் பண்ணாங்க. ஆனால் பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்க ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு கிடைச்ச பட்சத்தில் ஸோ இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வாய்ப்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த பார்டர் கேண்டிடேட்ஸுக்கு நம்மளுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேவா? இப்போ இன்கேஸ் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஓசி கேண்டிடேட்ஸில் பார்த்தீங்கன்னா 100 ரேஞ்சு 110 தான் மேக்ஸிமம் மார்க் நம்மளுக்கு சொல்லியிருக்கோம். 100 ரேஞ்சில் இருக்கவங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உள்ளே போயிடுவாங்க. 100 கீழே இருக்காங்க பாருங்கள், 95ல வாங்கியிருக்காங்க பாருங்கள், அது மாதிரி கேண்டிடேட்ஸ்க்கு இந்த காலி பணியிடங்கள் வந்து அதிகரித்த பொருட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, பார்டர் மார்க் வாங்க. இப்போ ஓரளவு உங்களுக்கு ஆன்சர் கீ தெரியும். ஸோ எவ்வளோ மார்க்கு வரும் அப்படின்றா கெஸ் பண்ணவும் நம்மளால் முடியும். அந்தளவுக்கு நம்ம, ஏன்னா 1 வீக் பக்கம் நம்ம எல்லா இதுவும் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம ஓரளவு கன்க்ளூஷன் வந்திருப்போம். ப்ளஸ்ஸு டிஆர்பி வெளியிட்ட ஆன்சர் கீயை வச்சு நம்மளால் ஃபைனல் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த வேக்கண்ட் வந்து அதிகரிச்சிச்சு அப்படின்னால் இந்த பார்டர் கேண்டிடேட்ஸில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் வேக்கண்ட்டு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ இந்த ஒரு தகவலுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணி நன்றி, வணக்கம்.